வணக்கம் தமிழர்களே. இப்போ தமிழகத்துல ரொம்ப பரபரப்பாக பேசக்கூடிய நிகழ்ச்சி விஜய் டிவியின் bigg boss. இந்த bigg boss நிகழ்ச்சியில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு ஹவுஸ்மேட் அனைவருக்கும் ஒரு டாஸ்க் கொடுக்கப்பட்டது. அந்த டாஸ்கின் படி இனிமேல் இந்த bigg boss ஹவுஸ் ஒரு ஆராய்ச்சி மையமாக செயல்படும் என்றும் ஹவுஸ்மேட் ஒவ்வொருவரும் தனி ஒரு கதாபாத்திரமாக மாற வேண்டும் என டாஸ்க் கொடுக்கப்பட்டது. இதில் ஓவியாவிற்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரம் காதலில் தோல்வியடைந்தவர். அதனால் அவரது மனம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க். மேலும் இந்த டாஸ்க் அரங்கேறுவதற்கு முன்பு கடந்த வாரம் முழுவதும் ஓவியாவை ஹவுஸ்மேட் அனைவரும் பரணியை ஒதுக்கியது போலவே ஒதுக்கினர். இதன் காரணமாகவே oviya மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியிருந்தார். ஆரம்பத்தில் நன்றாக பழகிய ஆரவ் கூட ஓவியாவிடம் இடைவெளி விடத் தொடங்கினார். இந்த இடைவெளி மிகுந்த விரிசலாக மாறியதோடு அல்லாமல் ஓவியாவை கண்டாலே தனக்கு பிடிக்காதது போல நடந்து கொள்கிறார் ஆரவ். இதனால் oviya தனது இயல்பான மனநிலையை மறந்து வெறும் டாஸ்கிற்காக கொடுக்கப்பட்ட கதாபாத்திரமாக நடந்து கொள்ளாமல் உண்மையாகவே மனநலம் பாதிக்கப்பட்டவராகவே மாற ஆரம்பித்தார். இதன் விளைவாக தற்கொலை முயற்சி போன்ற பல விபரீதங்களும் அரங்கேறின. இதை அனைத்தையும் கண்டு வெகுண்டெழுந்த ஓவியாவின் ரசிகர்கள் கமலின் ட்விட்டர் போன்ற சமூக வலைதளங்களில் ஓவியாவிற்கு நடந்த கொடுமையை பற்றி கேள்வி மேல் கேள்வி கேட்க ஆரம்பித்தனர். இதற்கு கமல் தனக்கும் இந்த டாஸ்கிற்கும் எவ்வித சம்பந்தம் இல்லை என்று பதில் கூறினார். இதனால் மிகுந்த மனவேதனைக்கு ஆளான கமல் vijay tv நிர்வாகத்திடம் ஏன் இது போன்ற டாஸ்கை எல்லாம் கொடுக்கிறீர்கள் என்று கேள்வி கேட்டதோடு அல்லாமல் தனக்கு இது கெட்ட பெயரை ஏற்படுத்துகிறது, மேலும் இது போன்ற பைத்தியக்கரத்தனமான டாஸ்கை கொடுத்தால் நான் நிகழ்ச்சியிலிருந்து விலகிக் கொள்வேன், நீங்கள் யாரை வைத்து வேண்டுமானாலும் நிகழ்ச்சியை நடத்தி கொள்ளுங்கள் என்று கூறி தனது கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இதனை கேட்ட vijay tv எங்கே தனது டிஆர்பி குறைந்து விடுமோ என்று பயந்து கமலை சமாதானம் செய்தார். நன்றி.